Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு பாயச ரெசிபி தாங்க. சுவையை ரொம்ப அள்ளித்தரன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க அதை ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நான் இந்த பேன் பார்த்திங்கன்னா இண்டஸ் வேலையில் தாங்க வாங்கினேன். ரொம்ப கனமாகவும் சூப்பராக இருக்குது. காசுக்கு நல்லா ஒர்த்தான பேன் கூட சொல்லலாம். இந்த பேன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இண்டஸ் வேலையில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தாங்க. சூப்பராக நல்லா உழைச்சி வருங்க இந்த பேனு. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் ஒரு கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு நல்லா வறுத்து விடுங்க. நல்லா கலர் மாறி வரணும், அந்த அளவுக்கு வறுத்து விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விடணுங்க. கலர் நல்லா மாறி வந்துருச்சு. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாகவே வறுத்து விடுங்க. நீங்கள் ஃப்ளேம் அதிகமாக வச்சுன்னா கருத்து போயிடுங்க. பாருங்கள், நல்லா வறுந்து வந்துடுச்சு. இப்போ ஒரு குக்கரில் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கங்க. அதில் ஒரு கப்பு பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கோங்க. இதோட கூட நாலஞ்சு முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடுங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நான் நெய் சேர்த்துருக்கேன். ஒரு கேரட்டை துருகி வச்சுருக்கேன். துருகின கேரட்டை பாத்திரத்துக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம பாஸ்மதி அரிசி ஊற வச்சோம் இல்லைங்களா, இப்போ இதை மிக்சி ஜாரில் கொடுத்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் பால் சேர்க்குறேன். நல்லா கெட்டியான பால் தாங்க. இப்போ நம்ம பாஸ்மதி அரைச்சி அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் முழுகிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சோம் இல்லைங்களா, அதையும் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டிட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் துருகி வச்சுருக்கேன். ஒரு கப்பு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ வெள்ளை கரைச்சலையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் நெய்யில் முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து வச்சுருக்கேன், பாதாம்லாம் சேர்த்து அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆனால் போதும், இந்த பாயசம் ரெடி ஆகிடும்.
இந்த ஃபெஸ்டிவலுக்கு ரம்ஜானுக்கு சூப்பராக செஞ்சு அசத்துங்க. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.